ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபஸ்ட்டு youtube சேலரியில் நான் வாங்கின பொருட்கள் எல்லாமே பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்குறீங்க, உங்களோட சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சா அப்படிங்கிற மாதிரி. என்னோடது வந்து போன வருஷமே மானிட்டைஸ் ஆகிடுச்சு. ஆனால் சேலரி வந்து மாதம் மாதம்லாம் வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்துலாம் வீடியோ போட மாட்டேன். அதனால் தொடர்ந்து வராது. எப்போயாச்சும் $100 சேரும், அதுக்கப்புறம் நான் போய் எடுத்துப்பேன். அந்த மாதிரி தான். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஒரு சாரீ எடுத்தோம். எடுக்க போனது எங்கள் அம்மாவுக்கு தான். ஃபஸ்ட் மாதம் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி சேலரி வாங்கியிருக்கேன், வேலைக்கு போயிருக்கேன், சேலரி வாங்கியிருக்கேன். இருந்தாலும் இது வந்து வீட்டில் இருந்து மொத்தமாக ஒரு பணம் வருது அப்படிங்கிறப்போ நம்ம அதில் அம்மாவுக்கு செய்யணும் அப்படின்ட்டு புடவை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அம்மா வாங்கணும்னு சொல்லலை, நானாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், சரி வாங்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போயிட்டு அப்போ ஒரு ஃபங்க்ஷன் வேறு வந்துச்சு, மச்சான் கல்யாணம் வேறு வந்துச்சா, சரி அதுக்கு போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அம்மாவுக்கு வந்து நான் இந்த சாரீ எடுத்திருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க் கலர்லாம் பிடிக்கும். அதனால் இந்த கலர் அம்மாவுக்கு எடுக்கும் அப்படிங்கிறதுனால இந்த கலர் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு எடுத்துட்டு அப்படியே திரும்பி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த சாரீ வந்து பார்த்தேன். இது வந்து இதுவுமே நல்லா இருந்துச்சா. இது எடுக்க போன டைமில் வேறு ஃபங்க்ஷன் இருந்துச்சா, சரி எனக்குமா அம்மா இது எனக்கு நல்லா இருக்கலாமா, இந்த புடவை நல்லா இருக்கலாமான்னு சொல்லவும், சரி நீ எடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இந்த புடவை எடுத்தாங்க. இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு காட்டினது வந்து அம்மாவுக்கு. இது வந்து ரெண்டுமே பிங்க் ஷேடு தான். ஒரு மாதிரி ஆனியன் பிங்க் மாதிரி இருக்கும் புடவை ஃபுல்லாகவே. ப்ளவுஸும் முந்தி பார்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிங்க்கு. ஆனால் இந்த சாரீ வந்து ஃபஸ்ட் டைம் கட்டும்போதே வெறுத்து போயிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்குது. அது ஓகே, நம்ம பார்க்கும்போது தெரியுது. நம்ம வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீழே இடுப்புக்கிட்ட வைக்கிற ப்ளீட் வந்து சூப்பராக இருக்குது, அப்படியே அழகாக சல்லு சல்லுன்னு விழுந்து கிடக்கு. ஆனால் நம்ம முந்தானை போடுவோம் பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா புடச்சி புடச்சிக்கிட்டு நிற்கிது. ஒரு ஃப்ளாட்டாக இல்லை, ஒரு எப்படி சொல்கிறது, அப்படியே விழுந்து விழுந்து போகிற மாதிரி, சைடில் அப்படியே தள்ளி தள்ளி போகிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு டைம் இந்த சாரீ கட்டினது தான். அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன். இதில் வந்து மேக்ஸி ரெடி பண்ணலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் மெயினாக நம்ம வந்து கடைக்கு போனோம். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அம்மா கிரைண்டர் வச்சு மாவு அரைக்கிறப்போ கையால் சுற்றி சுற்றி அரைக்கிறது கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்டர் தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கிரைண்டர் வாங்க போயாச்சு. ஸோ இந்த கிரைண்டர் தான் நாங்கள் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு ஹாட் பாக்ஸ் வாங்கினோம், 2 பாட்டிலு, ஒரு சுடு தண்ணி வச்சுக்கிறதுக்கு ஃப்ளாஸ்க்கு. அடுத்ததாக வந்து 2 பேக், ஒன்று வந்து ஹேண்ட்பேக்கு. எனக்கு வந்து இந்த மாடல் ஹேண்ட்பேக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வேறு ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி நம்ம இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த கடையில் இருந்துச்சா சரின்ட்டு உடனே வாங்கிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் பேக்கு. ஏன்னா நாங்கள் வந்து டூர் போகிறதுக்காக நான் வந்து பே பண்ணியிருந்தேன். சரி நானும் அம்மாவும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்காக ட்ராவல் பேக்லாம் வாங்கியிருந்தோம். அந்த பாட்டில் எல்லாமே அதுக்கு தான், அங்கே போனால் தண்ணிக்கெலாம் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து மச்சான் கல்யாணத்துக்கு அந்த ப்ளவுஸை போட்டுட்டு சாரீ வந்து இந்த சாரீ தான் நான் இப்போ வந்து கட்டியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக இந்த மாதிரி ஒயிட் ஹீலில் வச்ச எனக்கு ஒரு செப்பல் வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை. ஆனால் இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இந்த ஃப்ரண்ட்டில் எலாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, இது வச்சு நான் எப்போதுமே வாங்க மாட்டேன். பட் அந்த கடையில் போயிட்டு ரொம்ப தேடி பார்த்துட்டோமா, அவர் ரொம்ப நேரம் எடுத்து கொடுத்தாரா, சரி நம்ம வாங்காமல் வரக்கூடாது அப்படின்ட்டு நான் இந்த செப்பல் வந்து வாங்கியிருக்கேன். ஆனால் இது வந்து செப்பல் ஃபுல்லாக வீணாவே போகலங்க, அப்படியே இருக்குது. ஆனால் அந்த எலாஸ்டிக் மட்டும் வீணாக போயிட்டு அதனாலேயே அந்த செப்பல் வந்து போட முடியலை. அடுத்ததான் நம்ம வந்து டூர் வந்து கிளம்பியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா குற்றாலம். நாங்கள் ராமேஸ்வரம் டூருக்கு தான் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா குற்றாலம். நான் வந்து ரொம்ப இமேஜின் பண்ணி வச்சுருந்தேன் நிறைய தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி. அங்கே சொட்டு சொட்டாக ஊற்றுனதுமே எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு, என்னடா இவ்வளோதான் வருது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சீசன் இல்லை, சீசன் இருக்கிறப்ப வரும். அடுத்ததான் இது வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் இல்லை, கன்னியாகுமரின்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரி. இதில் வந்து சூரியன் சாயங்காலம் சூரியன் மறையிறது அதை பார்க்கறதுக்காக அழைச்சிட்டு போயிருந்தாங்க. ஸோ சூரியன் மறையிறப்போ அந்த சரி கொஞ்சம் வீடியோ எடுத்து வைப்போம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். காலையில் இது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மறையிறதையும் காமிச்சாங்க, அதே மாதிரி சூரியன் எழும்புறதையும் காமிச்சாங்க. அந்த டைமில் கரெக்டாக கொண்டு போய் விட்டுருந்தாங்க. ஏன்னா ஊரில் வந்து எல்லோரும் சேர்ந்து போகிற மாதிரி பஸ்ஸில் டூர் போயிருந்தோம். அதில் வந்து நம்ம இஷ்டத்துக்கு உரண்டிலாம் போக முடியாது. அவங்க எங்கெங்கே அழைச்சிட்டு போகிறாங்களோ அங்கங்கே தான் அழைச்சிட்டு போவாங்க. நம்ம போய் அங்கே பார்த்துக்கணும். நான் வந்து மெயினாக இந்த கன்னியாகுமரியில் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப்பலில் போகலாம், கப்பல் இல்லை போட்டில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதனால தான் நான் மெயினாக வந்தது. எனக்கு அது ரொம்ப இது வரைக்கும் நான் போனதில்லை, போட்டில் போனதில்லை. ஸோ அதனால தான் எனக்கு வந்து மெயினாக போனதே. கடைசியில் பார்த்தாக்கா நாங்கள் போன நேரத்தில் டைம் ஆகிடுச்சு, 6 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. அதனாலேயே என்ன ஆயிடுச்சுன்னா அங்கே போக முடியலை, அதுக்கு மேலே போட்டு எடுக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் நைட்டு டைம் ஆகிடுச்சு, இனிமேல் அங்கே போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சும்மா தரையிலே நிற்க வச்சுட்டு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா இங்கேருந்து வேகமான்ட்டு அங்கே கிளம்பி போனது அந்த போட்டில் போகிறதுக்கு தான். கடைசியில் அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிட்டு. ஆனால் டூர் அழைச்சிட்டு போனவங்க பிரச்சனை கிடையாது. இப்போ அழைச்சிட்டு போகிறாங்கன்னா, இப்போ ஒரு இடத்துக்கு இறக்கி விடுறாங்கன்னா திரும்ப மறுபடியும் எல்லாரும் ஒரு டைம் சொல்கிறாங்கன்னா அந்த டைமுக்கு வந்து எல்லாருமே சேர்ந்துடணும்ல. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க மிஸ் ஆகுறது, அவங்கள தேடுறது, அந்த மாதிரி டைம் ஆகிடுச்சு. அதனால் 6 மணிக்கு நம்ம போவோம், அந்த இடத்துல போக முடியலை. அதனால் நம்ம வந்து பார்க்காமையே நம்ம வந்து திரும்பி வந்துட்டோம். திரும்ப காலையிலேயே வந்து ஒரு ரூம் மாதிரி வீடு மாதிரி இருந்துச்சு அது. அங்கே வந்து தங்க வச்சுருந்தாங்க. அதுலேயே அங்கேயே வந்து இருந்து தங்கிட்டு நம்ம வந்து காலையில் சூரிய உதயம்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் நான் மொத மொத என் மொபைலில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா இருக்கிறத வந்து, அதாவது ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரெண்டுமே சேர்ந்து எடுக்கிற மாதிரி டியூவல் கேமரா இருக்கிறத வந்து நான் இப்போ தான் வந்து கண்டுபிடிச்சேன். அதோட நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வந்து சூரிய உதயம் பார்க்கறதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்துட்டு இருக்கு. நான் என்ன நினச்சேன்னா அப்படியே தண்ணியிலேருந்து மேலே வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம பார்க்கும்போது அந்த வியூ வந்து தண்ணியிலேருந்து அப்படியே தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு கொஞ்சம் மேலே இப்போ தெரியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் தெரியவே ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் மேகம் மறைச்சிட்டா என்னன்னு தெரியல, அது வந்து எனக்கு தெரியல. தண்ணியிலேருந்து கிளம்பும் இந்த ஃபோட்டோலலாம் நம்ம பார்க்குறோம்ல, ஃபோட்டோவில் வீடியோலாம் சரி அந்த மாதிரி வரும் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா தலைவர் மேலே எந்திரிச்சிட்டாரு. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் திருப்பதி டூரு, அப்புறம் ஊட்டி கொடைக்கானல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த ராமேஸ்வரம் இது மாதிரி கோயிலுக்கெலாம் அது இந்த மாதிரி டூர்லாம் அடிக்கடி போவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை போவாங்க. திருப்பதி மட்டும் வருஷத்துக்கு 2-3 தடவை போவாங்க. ஸோ நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான் போவாங்க. எங்கள் வீட்டிலலாம் போவாங்க அடிக்கடி. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டிலலாம் போவாங்க. ஆனால் நான் தான் வீட்டுக்கு பெரிய பிள்ளையா, அதனால என்னைய கொண்டாந்து எங்கேயாச்சும் சொந்தக்காரங்க வீட்டில் விட்டுட்டு, எங்கள் ஆத்தாட்ட இல்லைன்னா எங்கள் சித்தி வீட்டில் இந்த மாதிரி விட்டுட்டு தம்பியும் பாப்பாவையும் அழைச்சிட்டு போயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து ராமேஸ்வரம் வந்ததில்லை. எங்கள் அம்மாலாம் வந்திருக்காங்க, அதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக எதுவும் தெரியல. ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா, அப்பா, தம்பி 3 பேரும் ஊட்டி கொடைக்கானல் டூர் போகிறதுக்காக பிளான் பண்ணிட்டாங்க போல். டிக்கெட்லாம் முன்னாடியே புக் பண்ணிவிடுவாங்க தானே. அப்போ நான் இருந்தேன்னா, நான் என்னை வந்து என்ன பண்ணிட்டாங்க, சித்தி வீட்டில் கொண்டு போய் உன்னை போய் சித்தி வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்களா. எனக்கு ரொம்ப ஜாலியாகிட்டு, வீட்டில் இருந்து சித்தி வீட்டுக்கு போகிறோமே அப்படிங்கிற மாதிரி ஜாலியாகிட்டு, அங்கே வந்து என் தங்கச்சிலாம் இருக்காள்வெல்லாம் ஜாலியாக இருக்கும். அதனால் அங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் டக்குன்னு கிளம்பி போயிட்டேன். எனக்கு இந்த விஷயம் தெரியாது, ஊட்டி கொடைக்கானல் போகிற விஷயம் எனக்கு தெரியாது. சரின்ட்டு நானும் போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது, போயிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து என் தம்பி காட்டுறான், ஆஹா நம்மளை கொண்டாந்து இங்கே தள்ளி விட்டு அவங்க அங்கே போயிட்டு வந்திருக்காங்களே அப்படின்ட்டு. ஆனால் எனக்கும் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, வாந்தி வந்துக்கிட்டே இருக்கும். சின்ன பிள்ளைலாம் வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பேன், பஸ்ஸில் போனால் ஒத்துக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம 2-3 பசங்களாம் அழைச்சிட்டு போனோம்னா நம்மளுக்கு வந்து அவங்களும் நம்மளை பார்த்துக்கணும்ல, அதுக்கும் டைம் ஆகும்ல. அதனாலேயே வந்து மோஸ்ட்லி என்னை வீட்டில் விட்டுட்டு தம்பி பாப்பாவே அழைச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் போணுச்சு. நான் வந்து காலேஜ் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் வந்து டூர் போனாங்க. ஊட்டி கொடைக்கானலில் கொடைக்கானல் மட்டும் டூர் போனாங்க. 3 நாள் அங்கேயே இருக்கிற மாதிரி, கொடைக்கானல் மட்டும் இருக்கிற மாதிரி. காலேஜ் டூர் அப்படின்னாலே மோஸ்ட்லி விடுறது கஷ்டம். இருந்தாலும் என்னை வந்து சின்ன பிள்ளைலேருந்து என்னை அழைச்சிட்டு போகல, இப்போ என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சாக்கு கிடச்சிச்சு எனக்கு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்லேயும் ஓகே சொல்லிட்டாங்க, போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் கொடைக்கானல் போயிட்டு வந்தோம். அது ஒரு ஹாப்பி, ஒரு ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் நான் ஊட்டி போனதில்லை. கொடைக்கானல் போயிருக்கேன், ஊட்டி போனதில்லை. இந்த மாதிரி அனுபவம்லாம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சூரியன் தலைவரும் எந்திரிச்சிட்டாரு. நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு சைடில் எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா கடல்கிட்ட தானே நிற்கிறோம், சரி கால்லாம் நனைச்சிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து நம்ம தனியாக போனோம்னா ஒன்றுமே இல்லைல்ல. இப்போ அம்மா வந்திருக்கு, இருந்தாலும் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே குதிக்கிறது, விளையாடுறது, அதுங்களை பிடிச்சி தூக்கி போடுறது, அந்த மாதிரி கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய பிள்ளைங்களாம் போகும்போது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பீச்சில் வந்து ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்காதுல்ல. சும்மா நம்ம போனோமா கால் நனைச்சோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் பீச் இருக்குது. அதனாலேயே பீச் வந்து ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. சும்மா போயிட்டு கால் நனைச்சிட்டு அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த செப்பல் தான் நான் போட்டு போயிருப்பேன். இதுக்கு முன்னாடி ஒரு செப்பல் வாங்கினேன், தெருவில் போகிறவங்கள்ட்ட வாங்கினேன், அது வந்து வீணாக போயிடுச்சு. அதனால சரி இந்த செப்பல் வாங்கலான்ட்டு வாங்கியிருந்தேன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் அந்த டூருக்கே போட்டு போகிறேன். வேறு எங்கேயுமே நான் போட்டு போகல. ஸோ அப்போ போட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் ஒரு கொஞ்சம் ஹீல்ஸ் கூட வச்சு போட்டதில்லை. நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி தான் வாங்கி நான் செப்பல் போடுவேன். இதில் வந்து லைட்டாக ஹீல்ஸ் இருக்கிற மாதிரி, லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கா, அதுவே வந்து எனக்கு ரொம்ப கால் வலிக்க ஆரம்பிச்சிட்டு முக்கால்வாசி நேரம் செருப்பை கழட்டி கையில் வச்சுக்கிட்டு தான் நடந்து போயிட்டு இருந்தேன் எங்கே பார்த்தாலும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கும் போயிருந்தோம். ஆனால் நான் வீடியோ எடுக்கலை, என்னன்னு தெரியல, நான் அந்த கோயிலில் வீடியோவே எடுக்கலை. அடுத்ததாக இது ஒரு கோயில்.
எனக்கு என்னன்னு சரியாக தெரியல. நான் போய் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சா, அதனால எனக்கு என்ன கோயில் என்னன்ட்டு சரியாக தெரியல. ஆனால் இப்போ கூட என்ன ஞாபகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு போனப்போ செம்ம வெயில், சுட்டு எரிச்சிட்டு அப்படியே செம்ம வெயில், ஏன்டா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த கோலம்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குல்ல. பெயிண்ட்லேயே வந்து கோலம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. இந்த கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்கிறதுனால பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. அதுலேயும் கொஞ்சம் நேரத்துக்கு மேலே வெயில் சுத்தமாக தாங்க முடியல. சரி போ, நம்ம வந்து பஸ்லேயே உட்காந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பஸ்ஸில் வந்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குடியரசு தின விழா கொண்டாடுறாங்க போல். அதனால் கொடியெலாம் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா ஜனகண மனகதி பாட்டெலாம் போட்டு ஒரு செம்ம வைபாக இருந்துச்சு. கேளுங்க நீங்களும். அடுத்தது அங்கே எல்லாருமே முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து எல்லாருமே பஸ்ஸில் வந்து ஏறிட்டாங்க. அடுத்து வந்து சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கோம் பஸ்ஸில். இது வந்து எந்த ஏரியாலாம் தெரியல, பார்க்க இடம் நல்லா இருந்துச்சு. மலை, எங்கள் ஊர் சைடெலாம் மலையெல்லாம் கிடையாதுல்ல, இங்கே வந்து மலையெல்லாம் பார்க்கும்போது நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த சைடில் தான் நிப்பாட்டினாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு அடுத்து நெக்ஸ்ட் ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயில் தான் அது. செம்ம பெரிய கோபுரமாக இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி பெரிய பெரிய கோயிலுக்கெலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அது விஷயம் கிடையாது, இருந்தாலுமே ஒரு ஒரு மாதிரி மன அமைதி மாதிரி ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட மனசு வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ இந்த கோயிலுக்கு போகிறப்ப அப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து டூர் போகிறப்ப பஸ்ஸில் அது இதுன்ட்டு போயிட்டுருக்கிறப்போ கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அது இதுன்னா கொஞ்சம் டயர்டாக இருக்கும்போது இந்த கோயிலில் போய் அப்படியே அழகாக கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கும்போது பார்க்க அப்படியே ஒரு மனசு வந்து நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம். பாம்பன் பாலம் இந்த பக்கமும் கடல், அந்த பக்கமும் கடல், பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு சைடில் உட்காந்துருந்தேன், ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துருந்தேன். ஸோ அந்த சைடில் மட்டும் நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வரேன். அந்த இன்னொரு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு பாலம் போயிட்டு இருக்கோமா, அது இல்லாமல் அந்தாண்ட வந்து ரயில் பாலம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக ஒர்க் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த கடலோட கலரே பாருங்கள், ஒரு மாதிரி அப்படியே ப்ளூ கலரில் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி டூர்லாம் நம்ம போயிட்டு வரும்போது அங்கே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் 3 நாள் நம்ம வந்து அந்த பஸ்க்குள்ளேயே இருக்கிறது ஒரு மாதிரியாக இருக்கும். எப்படா நம்ம வீட்டில் போய் படுத்து தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி, கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அந்த ஃபீல் வந்து எனக்கு இப்போயே வர ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா அன்றைக்கி ஃபஸ்ட் நாள் நைட்டு கிளம்புனுச்சு பஸ்ஸு. காலையில் நைட்டே வந்து எனக்கு செம வாந்தி, ஒரு மாதிரி ஆகிட்டு. வாந்தி எடுக்கலை, பெரிய பிள்ளை ஆகிட்டேன்னு, ஆனால் ஒரு மாதிரி ஆகிட்டு படபடன்னு வர ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் மறுநாள் காலையிலேருந்து கொஞ்சம் பாடி செட் ஆகிட்டு இப்போ வரைக்கும் ஓகே தான். இருந்தாலும் வீட்டுக்கு போனால் நல்லாயிருக்கும்னு தோணுது. இது எல்லாமே youtube பணத்தில் வந்ததுலேயே நாங்கள் பண்ணோம் அப்படின்ட்டு கிடையாது. இதில் என் தம்பியும் பணம் கொடுத்தான். சேர்த்து வச்சு தான் நாங்கள் வந்து இதெல்லாம் வாங்கினோம், ரெடி பண்ணோம். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்டு மாதம் சம்பளமே நிறைய வரும் அப்படிலாம் சொல்ல முடியாதுல்ல. ஒரு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000க்குள்ளே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் சொந்த காசில் டூர் போகணும், சொந்த காசில் செலவு பண்ணணும் அப்படின்னு இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.